பிக் பாஸ் லைவ்ல தீபக்குக்கு ஒரு ஃப்ளவர் பாட்டில் வந்த ஒரு பெரிய ஆப்பு, அந்த ஆப்பை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து ஆனந்தி பல விஷயங்கள் அந்த பாய்ஸ் டீமை பற்றி பல அனலைசஸ் சொல்கிறாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்து முடிச்சிருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ கம்பல்சரி லைக் முக்கியம் மக்களே, லைக் போட்டால் தான் வீடியோ ரெக்கமெண்டேஷனில் அதிகமாக போகும். ஸோ பல பேர் பார்க்க முடியும், அதுக்கு நீங்கள் லைக் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு ஸோ எல்லா கேப்டனுக்கும் ஒரு விதமான ஆப்பு வச்சுக்கிட்டே வந்தாங்கல்ல. ஸோ ஒரு பக்கம் அருணுக்கு, அதுக்கப்புறம் மஞ்சுரிக்கு, இப்போ தீபக்குக்கு. ஸோ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஃப்ளவர் பாட்டில் 5 பூக்கள் இருக்குது. அந்த 5 பூக்கள் ஒரு வேளை கேப்டன் வந்து சரியாக பண்ணல, கேப்டன்சி பதவியை மிஸ்யூஸ் பண்ணுறாரு, சரியாக பயன்படுத்தலை, இல்லை போரிங்காக இருக்குது, என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லை அப்படின்ற பேசிஸ்லாம் கூட கட் பண்ணி எடுக்கலாம். இதுக்கு முன்னாடி என்டர்டெயின்மெண்ட் வரல, ஆனால் இந்த இடத்துல என்டர்டெயின்மெண்ட்ற ஒரு ஃபேக்டர் ஆட் பண்ணி அந்த ஃப்ளவரை கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு. ஸோ இந்த வாட்டி தீபக்கோட கேப்டன்சி எப்படி போக போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா மற்ற 2 கேப்டன்சிக்கு இருந்தது என்னன்னா, பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னும் போது சில பேர் கேர்ள்ஸ் மட்டும் பறிக்காம இருந்தாங்க பாய்ஸ் வரும்போது. ஸோ இதே கேர்ள்ஸ் வரும்போது பாய்ஸ் பறிச்சாங்க. ஆனால் இப்போ ஒட்டுமொத்தமாக இருக்கும்போது ரிஸ்க் ஃபேக்டர் தீபக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணி டேக்கிள் பண்ணுறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ அடிமடியில் நெருப்பு வச்சுட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த கணத்தோட தான் கேப்டன்சி பதவி யார் வந்தாலுமே. ஆனால் இதில் ஒரு பயஸ்டு இருக்குது. அந்த பயஸ்டை நான் சொல்கிறத நீங்கள் எல்லாரும் அக்ரி பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணி பாருங்க, அருண் வரும்போது அவருக்கு ட்ரெஸ் போட்டு 5 ரிப்பன் கொடுத்துருந்தாங்க. இப்போ தீபக்குக்கு 5 ஃப்ளவர் கொடுக்குறாங்க. ஆனால் மஞ்சரிக்கு மட்டும் ஏன் 3 பிரான்ச் கொடுத்தீங்க பிக் பாஸ் டீம்? அப்போ இதை ரொம்ப அநியாயம் பண்றீங்க. பெண்களுக்கு ஒரு நியாயம், ஆண்களுக்கு ஒரு நியாயமா? என்னதான் அந்த கான்செப்ட் முடிஞ்சு போயிட்டாலும் ஒரு அநியாயம் நடக்கப்பட்டிருக்கு, அது மஞ்சரிக்கு நடக்கப்பட்டிருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப தப்பு. அதை நான் போன வாரமே கம்பேர் பண்ணலான்னு பார்த்தேன். சரி ஓகே, அது ஏதோ மாற்றிருப்பாங்க அப்படின்னு நான் நினைச்சு விட்டேன். ஆனால் இந்த வாரம் அது தீபக்குக்கு 5 வந்து மஞ்சரிக்கு 3 போகும்போது it's completely biased for ஆண்கள் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஸோ உங்களோட கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. ஓகே, நான் கேட்குற கொஸ்டின் வேலிடாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், பல பேர் அதை ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து ஆனந்தியும் பவித்ராவும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸோ ரவுண்டாக சோபா இருக்குல்ல, அந்த கண்ணாடி மிரர் சோபா, அங்கே வந்து உட்காந்துட்டு பேசுகிறாங்க. ஸோ ஆனந்தி, நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இண்டிவிஜுவல் கேம் விட்டதுக்கப்புறம் யாரை பற்றியும் ஃபீல் பண்ண வேண்டாம், யாரை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவங்ககிட்டலாம் போய் பேச வேண்டாம், நம்ம உண்டு நம்ம கேம் உண்டு விளையாடலாம் அப்படின்ற மாதிரி நான் தைரியமாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பவித்ரா, உனக்கு 2வது ரேங்கிங் கொடுத்துருக்காங்களா ஆண்கள் அணி, நீ ரொம்ப ஜாலியாக இரு பவித்ரா, உன்னை நம்புறாங்க 2வது இடம்னு, ஏன்னா நீ ஆண்கள் கூட போய் கனெக்டே ஆகாத பவித்ராக்கு இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்றது தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேமை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்றது தான். இதில் குறிப்பாக எனக்கு ஒரு 5வது இடம் கிடச்சது எனக்கு சந்தோஷம் தான். நான் பெருசாக வந்து ட்ரஸ்ட் ஃபேக்டர்லாம் நான் எதிர்பார்க்கல, அந்த விதத்தில் எனக்கு சந்தோஷம் தான்ன்ற மாதிரி ஆனந்தி அவங்கள பற்றி ஃபீல் பண்ணுறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, நான் பெண்களை ட்ரஸ்ட் பண்ணுறதுனா சௌந்தர்யா மட்டும் தான் ட்ரஸ்ட் பண்ணுறேன், அவ என்ன சொன்னாலும் நம்ப முடியும், அதுக்கேற்ற மாதிரி அவள் பண்ணுறா, மற்றவங்க யாருமே என்னால் ட்ரஸ்ட் பண்ண முடியாது, நம்பவும் முடியாது அப்படின்றது எனக்கு தோணுதுன்றதையும் சொல்லிடுறாங்க.
ஆனால் எனக்கு என்ன பொறுத்தவரையும் ஜெஃப்ரி ஒஸ்ட் பர்ஃபார்மர். அவங்களோட காரணங்கள் அப்படியே 3 நாளாக சொல்லிட்டு இருக்காங்க அதை. ஏன்னா ஜெஃப்ரி வந்து பணியாளர் பணியை தவிர்த்து நிறைய விஷயங்கள் பண்ணார். பட் பணியாளர்னா ராஜா முன்னாடி போய் தூங்குவாங்களாம், இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அது எனக்கு இதுவாக தெரில. மற்றபடி அவன் இன்புட்ஸ் ஒப்பீனியன் சொல்லலை டீமில் அப்படின்ற மாதிரி, அது கரெக்டாக தான். இன்புட்ஸ் ஒப்பீனியன் சொல்லலைன்ற பாயிண்ட் அக்ரி பண்ணுறேன். ஆனால் அவனுக்குன்னு ஒரு தனி ஒப்பீனியன் இருக்குது. ஆனால் டீமுக்காக அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிடுறான். பட் இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் வரும்போது ஜெஃப்ரியோட கேம் பிளே மாறும்னு நான் நினைக்கிறேன். பட் அந்த ஒரு பாயிண்ட் அக்ரி தான். ஏன்னா பல நேரங்களில் வந்து அந்த டீம் விட்டு வெளியே நின்று வெளியே நின்று தான் இருந்திருக்காரு. அந்த ஒரு பாயிண்ட் ஆனந்தி சொல்றது உண்மை. இதுல வந்து ஆனந்தி என்னன்னா முன்னாடி போய் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்றதான் வருத்தம். எனக்கு இருக்கிற வருத்தம் என்னன்னா, ஆனந்தி இதெல்லாம் பேசுறாங்க, எல்லாமே பின்னாடி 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 மட்டுமே இருக்கு. ஃப்ரண்ட்ல ஆஃப்லைன் அந்த முன்னாடி வந்து பேசுறதோ முன்னாடி அதை கன்வே பண்றதோ அந்த மாதிரி எந்த ஒரு செயல்பாடுமே ஆனந்தி கிட்ட வர மாட்டேங்குது அப்படின்றது தான் ஒரு பாயிண்டா இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கேம் பிளே முன்னாடி வருதான்றது பார்ப்போம். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து ரஞ்சித் என்ன பண்றாருன்னா எதுலையுமே பார்ட்டிசிபேட் பண்ணலங்க. அவரு இது பண்ணா நல்லா இல்லைன்றார், அது பண்ணா நல்லா இல்லைன்றது, என்னதான் பண்ணா நல்லா இருக்கும்னு தெரியல, எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறாரு. ஆக மொத்தம் ஒரு சேஃப் கேம் விளையாடுறாரு அப்படின்ற டிஸ்கஷன் போது. ஸோ டெஃபினெட்லி ரஞ்சித் வந்து இது அவ்வளோதானா, இதுக்கு போய் பண்ணமா அப்படி பண்ணமான்றது தான் இருக்காரு தவிர்த்து கேம் பிளே இல்லை. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டுமே அக்ரி பண்ற மாதிரி இருக்கு. ஆனால் ஆனந்தியோட பாயிண்ட் எல்லாமே நம்ம அக்ரி பண்ற மாதிரி இருந்தாலுமே பட் பின்னாடி பேசுறதே மெயின் டிராபேக்காக இருக்கு அப்படின்றதான். ஓகே, ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டுமே அக்ரி. அப்போ வந்து சொல்றாங்க இதுல சாச்சனா மேல தப்பு இல்லை, சாச்சனா வந்து சாக்கு இதெல்லாம் சாப்பிட்றான்னா அவ வயசு காரணம், அப்ப நம்ம தான் தப்பு, அவ அவளா தான் இருக்கா, நம்ம தான் தப்பு. என்னது சாச்சனா? இப்போ ஒரு இடத்துக்கு வரீங்க, ஸோ நம்மளோட எமோஷன்ஸ் நம்ம ஒரு இடத்துல மாத்திக்கணும்னா அதை மாற்ற தான் செய்யணும். ஓகே, அதான் சாச்சனா மேல தப்பு இருக்கு, சாச்சனா எப்படி தப்பு இல்லைன்னு பேசுவீங்க Anandhi, it is not right. அந்த பொண்ணு அடம் பிடிக்கிறதுனா அது அது அந்த பொண்ணோட வயசு தான். அப்போ எதிரில் இருக்கவங்க தான் தப்பு. எனக்கு புரியல இது எப்படிங்க அந்த பொண்ணு மேல தப்பு இருக்கு, எதிர் ஒரு கேள்வி கேட்டால் அவன் தப்பாயிரானா? It is not acceptable Anandhi, ரொம்ப தப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை பொறுத்தவரையும் ஒரு விஷயத்த சொன்னால் அவன் நிறைய டிஃபென்ஸ் மோடு போடுறான். ஒரு விஷயத்த சொன்னால் அதுக்கு டிஃபென்ஸ் தான் பண்ணுறான், அதை ஒத்துக்க மாட்டேங்கிறான் அப்படின்ற ஒரு டாக்ஸும் போது. ஸோ அப்போ ஆனந்திக்கு எதிராக டிஃபென்ஸ் பேசினா கூட அவங்களும் டிஃபென்ஸ் மோடில் தான் பேசுகிறாங்க, அதை அக்ரி பண்ணுறாங்களான்றது ஆனந்திக்கிட்டையும் பார்க்கல. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்ட்லி ஜோனில் இருக்கான், முன்னாடி வந்து பேச மாட்டான், இவனுக்கும் ஈகோ இருக்கு. ஸோ அந்த அந்த தோப்புக்காரணம் போட்டது இவன் பேசி சால்வ் பண்ணியிருக்கலாம்ல, அதை ஏன் ட்ராக் பெருசாக இழுத்துட்டு போனோம் இதெல்லாம் போனோன்ற மாதிரி பவித்ரா பேசுகிறாங்க, ஆனந்தி பேசுகிறாங்க. அதில் குறிப்பாக வந்து ஏதோ பாத்ரூமில் ஏதோ ஒரு விஷயத்தை இன்னர்ஸ் இருந்திருக்கு போல, அதை எடுத்து வைக்கிறதுக்கே நான் 4 வாட்டி சொன்னேன் ஜெஃப்ரி கிட்ட, அவன் எடுத்து வைக்காம ஏன் அப்படி பண்றான், அது கேட்டால் வேலை பண்ணலையாடான்னு கேட்டால் அதை பண்ணுன்றது மாதிரி எடுத்து கொடுத்துறான் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஜெஃப்ரி மேலே கொஞ்சம் கடுப்புகள் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் போக போக ஜெஃப்ரியோட கேம் பிளே இண்டிவிஜுவலாக இருக்கா இல்லை இவங்க சொல்ற மாதிரி அந்த கேம் நகருதான்னு பார்க்குறேன். ஆனால் ஃப்ரெண்ட்லி ஜோன்ல இருந்தால் கண்டிப்பாக கேம் வந்து மாற்றம் நிகழாது. ஸோ அதனால மிகப்பெரிய பாதிப்பு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கேங்காக இருந்து ஃபன் பண்ணுங்க, ஆனால் அந்த கேங் மூலியமா உங்களோட கேமை பாதிச்சா அது மற்றவங்களுக்கும் அன்ஃபேரு, உங்களுக்கும் அவங்க கேமோட டைவர்ட் ஆகி போயிருவீங்கன்றது பாயிண்ட், வேலிட் பாயிண்ட்.
அடுத்து முத்துக்குமார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரேங்கிங் டாஸ்கில் கூட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்களா, நம்பர் 1ன்றது அன்ஷிதாக்கு மட்டும் நம்பர் 1 யாருன்னா எல்லாரையும் நேம் கேட்டாங்க. நம்பர் 2 யாருன்னு உங்கள் நேமை கேட்காம நான் இதை சொல்கிறேன்னு ஓட்டு போட சொல்கிறாரு, ஓட்டு போட சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு. ஆக்சுவலாக அந்த கான்செப்டே உங்களுக்கு தெரியலங்க. இப்போ ரேங்கிங்னா எப்படி உங்களோட ஆர்டர் சொல்லணும், உன்னோட மனசில் என்ன ஆர்டர் இருக்குது அது சொல்லணும். உன்னோட மனசில் யார் ஒவ்வொருத்தரோட மனசில் இருக்கிறது தான் சொல்லமே தவிர்த்து மெஜாரிட்டியாக ஓட்டிங் போகிறது ரேங்கிங் ஆர்டர் கிடையாது. அதுதான் பாயிண்ட். அந்த இடத்துல வந்து எனக்கு ஆனந்தி சொன்ன பாயிண்ட் கரெக்டு தான். அது எல்லாருமே ஓட் பேஸில் போனது. நான் போன வீடியோல சொன்னேன், ஓட் பேஸில் ஏன் போகணும், அவங்கவுங்க தனியாக வந்து சொல்லிட்டு போயிருக்கலாமே, அதுதான் பாயிண்ட்டு. அதை கூட தெரியாமல் இருந்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல முத்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதால தான் இப்படி போச்சுன்றதை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பவித்ரா, இவன் ஜெஃப்ரியோட தான் சுற்றுறான், எங்கே பேசுகிறான், அவனுடைய பாயிண்ட் எதுவுமே தெரில, கேமுக்கு எஃபெக்டே போடாத மாதிரி இருக்கான், அவன் குரூப்பில் ஒளிஞ்சு சுற்றிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, கேமில் நிறையவே எஃபெக்ட்ஸ் போடுறான், அவன் எஃபெக்ட்ஸ் போடாமலாம் இல்லை, பட் குரூப்பில் இருக்கிறது உங்களுக்கு ஹைலைட்டாக தெரியுதுன்றது தான் ஃபால்ட்டு. இதே மாதிரி தான் ரஞ்சித்தும் குரூப்பில் டூப்பு மாதிரி சுற்றிட்டு இருக்காருன்ற மாதிரி ரஞ்சித்தோட பெருமை அந்த இடத்துல அடிப்படுது. விஷால் வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்ன்ற பேரில் முன்னாடி பண்ண மாட்டான், எல்லாமே பின்னாடி தான் பண்ணுறான்ற மாதிரி. ஸோ சௌந்தர்யா சொன்னது, ஜாக்லின் சொன்னது, என்டர்டைன்மெண்ட்ன்ற பேரில் அவர் முன்னாடி பேசுகிற தைரியம் இல்லாத ஒரு நபர் தான் விஷால். அவர் முழுக்க முழுக்க பின்னாடி மட்டுமே பேசுறாரு. இதுல தீபக் கூட நிறைய முரண்பாடு கருத்துக்கள் இருக்கு டீமுக்குள்ளேயே, ஆனால் அது யாருமே முன்னுக்கு வந்து சொல்ல மாட்டாங்க, அதை பயப்படுறாங்க. அவர் ஓப்பனாக இருக்காரு, நான் இப்படி தான் இருக்காரு, ஆனால் இவங்களுக்குள்ள இப்படி ஒரு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கரெக்ட். அடுத்து தீபக் அவர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. கிராசரிஸ்லாம் பயங்கர கண்ட்ரோல் பண்ணாரு. குறிப்பா அவருக்கு ஒரு ஃபேவரட்டிசம் இருக்கு. அந்த ஃபேவரட்டிசம் கூம் கிட்ட ஒரு மாதிரியும் மற்றவங்க கிட்ட வேற மாதிரி பிஹேவ் பண்றாருன்னா அது கண்டிப்பா உண்மைதான், அதுவும் உண்மைதான், மாற்றுக்கிறதுல. பட் இதுல எல்லாமே ஆனந்தி சொல்ற பாயிண்ட் எல்லாம் செமையா இருந்தாலுமே நேர்பட பேச வேண்டும், நேர்பட சொல்ல வேண்டும்ன்றது தான் பாயிண்ட். ஆனா அந்த நேர்படம் பேசுவது ஆனந்தி கிட்ட வரமாட்டேங்குது அப்படின்றது தான். ஏன்னா எந்த இடத்துல சேஃப் கேம் சேஃப் கேம் ரஞ்சித்தை சொல்றாங்களோ அதே சேஃப் கேம் தான் நீங்க விளையாடுறீங்க ஆனந்தி. ஸோ ரஞ்சித்துக்கு பாயிண்ட் இல்லை பேச மாட்டேங்கிறார், உங்களுக்கு பாயிண்ட் இருக்கு நீங்க பேச மாட்டீங்களே அப்படின்றதான் எனக்கு தோணுது. அடுத்து அருண், எனக்கு தெரிஞ்ச அருண் வந்து 0% ஃபேக்கு கூட இல்லாமல் இருக்கான், அவன் உண்மையாக இருக்கான்றது சொல்கிறான். அருண் நடிக்கலையா, இது என்னால் அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்றது தான். இன்னொரு பக்கம் வந்து இவங்க சொல்கிறாங்க பவித்ரா, விஷால் வந்து இங்கே பச்சையாக நடிச்சிட்டு இருக்காங்க, அவன் நான் வெளியெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பார்த்துருக்கேன், சின்ன சின்ன விஷயத்துக்கு அவன் ரியாக்ட் பண்ணுவான், இங்கே கம்ப்ளீட்டாக ஃபன்னுன்ற ஒரு முகமூடி போட்டு திரியிறான், கம்ப்ளீட்டாக நடிச்சிட்டு இருக்கான்ற உண்மைகளும் உடைக்கிறாங்க. அது வெளியே இருக்கிற இன்ஃபர்மேஷன் உள்ளே எடுத்துகிட்டு வர வேண்டாம்னு நினைக்கிறேன். உள்ளே எப்படி இருப்பாங்க, வெளியே நம்ம பார்த்தது கிடையாது மக்களே, நம்ம எப்படி ஜட்ஜ் பண்ணுவோம், வீட்டுக்குள்ளே இருக்கிறத பார்த்து தான் நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம். அவங்க வெளியே இருக்கிறது சொன்னால் நம்ம அதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் சிவகுமார், அவருக்கு இந்த கேமும் புரியல, 7 சீசனாக பார்த்துருக்காரு, என்ன பண்ணுறாருன்னு தெரியல, சிம்பிளி வேஸ்ட்டு தான் அப்படின்ற மாதிரி சிவகுமார் சொல்கிறாங்க. ஸோ அதில் குறிப்பாக வந்து சத்யாவும் பாய்ஸ் டீமுக்கு வந்து நிறைய எஃபெக்ட் போடுவார்னு சொன்னார். ஆனால் 0.0 எஃபெக்ட் கூட போடலை, அந்த அளவுக்கு தான் சத்யாவோட பர்ஃபார்மன்ஸ் இருந்தது அப்படின்ற மாதிரி இந்த டிஸ்கஷன்லாம் நடந்தது. இதில் இவங்க சொன்ன இதை வந்து நம்ம அனலைசஸாக எடுத்தோம்னா இவங்க சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் நிறைய பாயிண்ட்ஸ் செம்மையாக இருந்தது, சூப்பரான அனலைசேஷன், அதில் மாற்று கருத்து இல்லை.
பட் என்ன, இந்த அனலைசேஷன் நீங்கள் பயன்படுத்துற இடத்துல நீங்கள் பயன்படுத்தணும் ஆனந்தி. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல முத்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு நீங்கள் சொல்கிறீங்களா, இப்போ நீங்கள் வந்து இந்த பாயிண்ட்லாம் சொல்லி நீங்கள் சாச்சனாவையோ பவித்ராவையோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மோடில் தான் இருக்குது. இதுவும் இன்ஃப்ளூயன்ஸ் தான். நீங்கள் முத்து அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு, நீங்கள் எல்லா பாயிண்டையும் சொல்லி நீங்களே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ அது எல்லாமே நீங்கள் நேர்பட பேசுனீங்கன்னா நல்லா இருப்பீங்க. எல்லாமே பின்னாடி மட்டும் செயல்பட்டால் அது ரொம்ப ரொம்ப தப்பாக போகுன்றதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் மறந்துடாதீங்க மக்களே. லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye guys.